அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் நல்லதாக இருக்குது. வாரத்தின் தொடக்கத்தில் நெருங்கிய நண்பர் மற்றும் செல்வாக்கு மிக்க நபரின் உதவியுடன் உங்களுடைய வாழ்க்கை எளிதாகவும் அழகாகவும் தோன்றலாம். இந்த நேரத்தில் மிகவும் கடினமான பணிகள் அல்லது பொறுப்புகளை கூட நீங்கள் எளிதாக கையாள முடியும். இந்த வாரத்தில் சில சிறப்பான வேலைகளுக்காக நீங்கள் கௌரவிக்கப்படலாம். தொழிலதிபர்களுக்கு முன் முதலீடு செய்வதை பணத்தில் நீங்கள் அதிக லாபத்தை பெறக்கூடியதாகவும் சந்தையில் உள்ள நம்பகத்தன்மை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஒப்பனை மற்றும் ஆடம்பர பொருட்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறப்பான நன்மைகள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தேர்வுகள் மட்டும் போட்டியாளர்களுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு வாரத்தின் நடுவில் சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வெளிநாட்டில் இருந்து ஒரு தொழில் அல்லது வணிகத்திற்கு முயற்சி இருந்தால் அதில் உங்களுக்கு அனைத்து தடைகளுமே நீங்கும். காதல் உறவுகளுக்குள் இந்த வாரம் மிகவும் சாதகமானதாக இருக்குது. உங்களுடைய காதல் துணை இடத்துல சிறந்த இணக்கத்தை நீங்கள் காண்பிப்பீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சூரியன் பகவான் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைந்திருக்காரு. கலைத்துறையில் பெரும் புகழும் செல்வாக்கும் பெறுவீங்க. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க. சொத்து பிரச்சனைகள் சாதகமாக முடியும். புதன் பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு. அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை அதிக கேட்க வேண்டாம். பங்கு சந்தை வியாபாரிகளில் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்காரு. திருமண காரியங்கள் தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது. வெளியூர் பயணங்களால் அதிக நன்மை அடைய முடியாது. சுக்கிரன் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்காரு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நினைத்தபடி நடக்கும். பெண்களால் சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம். சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்காரு. நில விற்பனையில உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் காத்திருக்கு. வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் தொடங்குவதற்கு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராகு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்பத்துல சலசலப்புகள் உண்டாகலாம். கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பயணத்தை நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேசராசியில பிறந்தவர்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. வம்பு சண்டைக்கு போகாத, வந்த சண்டையை விடாத மன உறுதி கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு பயணங்கள் மூலம் பல நன்மைகள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்துல நடக்கும். நண்பர்களோடு சுற்றுலா சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. எந்திர தயாரிப்பு, ஓட்டல், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளோருக்கு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மல்லிகை விவசாய விளைபொருள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படலாம். தனியார் மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறை மூலம் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேர்வாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மின்சார நிலக்கரி நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம். பள்ளி கல்லூரி மாணவ மணிகள் விசேஷங்களில் உற்சாகமாக கலந்து கொள்வாங்க. அஜீரண கோளாறு, வயிற்றுவலி போன்றவை ஏற்பட்டு மருத்துவம் மூலம் சீரடையலாம். வயது முதிர்ந்த பெரியோர்களுக்கு அன்னதானம் அல்லது ஆடை தானம் செய்தால் பல சிக்கல்கள் அகலக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அற்புதமான மாற்றங்கள் நடக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் மேசராசியின் நட்சத்திரங்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் வீண் கவலைகள் ஏற்படலாம். சுணங்கி கிடந்த காரியங்களில் ஒரு வேகம் உண்டாகக்கூடியதாகும். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடலாம். எதிலுமே அளவுக்கு மீறாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ஆடம்பர பொருட்கள் சேரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு நீங்கி வேகம் பிடிக்கும். வெளியூர் செல்ல நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறக்கூடியதாகவும் மேலிடத்தில் இருந்து பொறுப்புகள் அதிகமாக உங்களுக்கு வழங்கப்படலாம். குடும்பத்தில் திருப்தியான நிலை உருவாகலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். வீடு மனை போன்ற முதலீடுகளில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பெண்கள் அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் எல்லோரையும் வசீகரும் திறமை உங்களுக்கு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களது செல்வாக்குகளுக்கு முட்டுக்கட்டை போடுவாங்க. விலகிவிட வேண்டியதும் நல்லது. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலை உண்டாகலாம். பயணங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உறவினர்களுடன் பக்குவமாக பேசுவது நல்லது. வழக்குகளில் உங்களுக்கு மெத்தன போக்கு காணப்படலாம். எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். பயணங்களில் அலைச்சல் உண்டாகலாம். மனதில் ஒருவித கவலை இருக்கும். மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும். சிறப்பாக படித்து முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாகும். அரசு பதவியில் உள்ளவர்களின் தயவால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பல வழிகளில் இருந்து வந்த பயணம் உங்களுக்கு கூடுதலாக வரக்கூடியதாகவும் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலை புதிய ஒரு திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூமி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மைகள் ஏற்படும். உறவினர்கள் வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டு செலவு செய்வதால் வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் உங்களுக்கு குறையும். கடும் பிரச்சனைகளுக்கு பிறகு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு இருக்கக்கூடிய வேலைகளை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வியில வெற்றி பெற நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வீண் அலைச்சல் குறையக்கூடியதாகவும் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மனக்கவலைகள் உங்களுக்கு உண்டாகும். வழக்கு விவகாரங்களில் தாமதமான ஒரு போக்கு காணப்படலாம். நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். எனவே கவனமான முறையில் இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த சிக்கல் ஏற்பட்ட பின்னர் சரியாகும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டுமே என்ற கவலை உண்டாகலாம். சக ஊழியர்களுடன் கவனமாக பேசுவது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டில் சுகபோகங்கள் அதிகரிக்கும். புது வீடு கட்டுவதற்கு வங்கி கடன்கள் மிகுந்த பயணங்களுக்கு பிறகு கிடைக்கக்கூடியதாகவும் கட்டுமான பணியாளர்கள் அலட்சியத்தால் கட்டிடம் தாமதப்படலாம். குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரணையினால் குழப்பம் நீங்கி அமைதி நிலவக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் குறைக்க அவர்கள் அனைவரையுமே அனுசரித்து செல்வது நல்லது. அரசு அதிகாரிகள் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். எப்பொழுதுமே உங்களுடைய எதிரிகளிடமிருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது. உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை மேம்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.